வணக்கம். போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்ற அரிசியில எவ்வளவு ரசாயனங்கள் இருக்கு, அது நமக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், அப்புறம் நம்ம குழந்தைகளுக்கு, குறிப்பா நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளவு கொடுமையான பாதிப்புகளை அது ஏற்படுத்தும் அப்படின்றத பார்த்தோம். இது அதனுடைய தொடர்ச்சி தான். இன்னும் கொஞ்சம் ஆழமா நம்ம சாப்பிட்ற அரிசியை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். வாங்க பார்க்கலாம். வணக்கம், இது New ViVa Bio Nutrients. தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்து விவசாய முறை, அதாவது ஆங்கிலத்தில் இதை ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க, அல்லது நியூட்ரிஷன் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. இந்த விவசாய முறையை விவசாயிகள் கிட்ட எடுத்துட்டு போறதுக்காகவும், அதே சமயத்துல மக்களுக்கு ஊட்டச்சத்து நிறைவா இருக்கிற உணவுப் பொருட்கள் கிடைக்கிறதுக்காகவும் ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப். இந்த சீரீஸ்ல ஏற்கனவே நான் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது இன்னைக்கு யூரியா பூச்சி மருந்து அடிச்சு வளர்ந்த அரிசியில என்னென்ன மாதிரியான ரசாயனங்கள் இருக்கு, அந்த ரசாயனங்கள் நமக்கும் குறிப்பா நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற தகவல்கள் அந்த வீடியோல இருக்கு. அதை தயவு செஞ்சு பாருங்க. அதுல உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க, சரிங்களா? இப்போ இந்த வீடியோவை பார்ப்போம். இதுல 3 பாயிண்டர்ஸ் பார்க்க போறோம். முதலாவது பாசிபிள் ஆர்சனிக் பாய்சனிங், அதாவது ஆர்சனிக் அப்படின்ற அந்த ஹெவி மெட்டல் அரிசியில என்ன பாதிப்புகளை ஏற்படுத்துது, அது ஏன் ஏற்படுத்துது அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம், அதாவது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஃபார் நியூட்ரிஷன், அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற ஒரு டேட்டா புக்ல அரிசியை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது. மூணாவது, ரைஸ் எக்ஸ்போர்ட் டேட்டா கன்சர்ன்ஸ், அதாவது இன்னைக்கு நம்ம நாட்டுல அரிசியை ஏற்றுமதி பண்றவங்க என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள், அது மூலமா நம்ம மளிகை கடையில இருக்கிற அரிசியை பத்தி நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்றது. இந்த ஆர்சனிக்கை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். அதாவது இதை ஒரு அவேர்னஸா பாருங்க. இந்த அவேர்னஸ் யாருக்கு எப்படி கிடைக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா, ஒரு விவசாயி தன்னுடைய விவசாய சூழல்ல இந்த நெல் விவசாயத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்ற, அதே போல ஒரு இயற்கை விவசாயி தன்னுடைய விவசாயத்துக்கு எந்த மாதிரியான இடுபொருட்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு, அதே போல ஒரு பயனாளியா, ஒரு கன்சியூமரா நீங்க அரிசி வாங்குறீங்க அப்படின்னா நீங்க யார்கிட்ட அந்த அரிசியை வாங்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வரலாம். ஸோ இந்த தகவலை தான் நான் உங்களுக்கு இந்த ஸ்லைட்ல கடத்தலாம் அப்படின்னு இருக்கேன். ஆர்சனிக் அப்படின்றது ஒரு ஹெவி மெட்டல், கன உலோகம். ஹெவின்னா அது அட்டாமிக் வெயிட் ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம். அட்டாமிக் வெயிட் ஜாஸ்தியா இருக்குன்னா அது மண்ணில் கொஞ்சம் ஆழத்துல தான் இருக்கும். சமவெளி பகுதிகளில் ஆர்சனிக் கொஞ்சம் ஆழத்துல தான் இருக்கும் மண். உலக சுகாதார அமைப்பின்படி, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO, அவங்களோட ரூல்ஸ் படி அரிசியில 1 கிலோ அரிசியில 0.2 மில்லிகிராமுக்கு மேல ஆர்சனிக் இருந்ததுன்னா அது சாப்பிட தகுதி இல்லாத அரிசி அப்படின்னு சொல்றாங்க. ஆர்சனிக் நம்ம மண்ணுல மேல இல்லை, அப்புறம் எப்படி அந்த ஆர்சனிக் அரிசியில வருது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது எப்படி வருது அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி அது ஏன் வருது அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆர்சனிக் பாய்சனிங் அப்படின்றது அரிசியில மட்டும்தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது ஏன் அப்படின்னா நம்ம நெல்லை வளர்க்கிற முறை. நம்ம நெல்லை எப்படி வளர்க்குறோம் அப்படின்னா, விதைய விடுறோம், 20 நாள் ஆகுது, அது நாத்தாகுது. அந்த நாத்தை எடுத்து நெல் வயல்ல நடுறோம். இந்த நெல் வயல்ல நட்ட உடனே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு ஹைட்டுக்கு அந்த நிலத்துல தண்ணியை கட்டி வச்சிடுறோம். இதை ஏன் இப்படி பண்றோம்னா, அந்த நிலத்துல களை வளரக்கூடாது அப்படின்றது. இப்போ இந்த பருவத்துல, அதாவது தண்ணி கட்டி வச்சிருப்போம், ஒரு 30 நாள் கட்டி வச்சிருப்போம் தண்ணி. ஸோ இந்த நேரத்துல நெற்பயிர் என்னத்தை பிரதானமா வளர்க்கும்னா அதனுடைய வேரையும் தண்டையும் வளர்க்கும். வேர் வளர்ச்சிக்கு கால்சியம் கொஞ்சம் ஜாஸ்தியா தேவை, தண்டுக்கு சிலிக்கான் தேவை. இந்த கால்சியமை டிரான்ஸ்மிட் பண்றதுக்கும் சிலிக்கான் தேவை பயிருக்கு. சரி, 1 டன் நெல் விளைவிக்கணும் அப்படின்னா அந்த பயிர் கிட்டத்தட்ட 100 கிலோ சிலிக்கான மண்ணுல இருந்து எடுக்கும். அந்த 100 கிலோ சிலிக்கான்ல கிட்டத்தட்ட 85 கிலோ அந்த தண்டுல தான் இருக்கும். இப்போ இந்த நெற்பயிர் தண்ணி கட்டி வச்சிருக்கிற அந்த காலத்துல சிலிக்கானை தான் ரொம்ப ஜாஸ்தியா எடுக்கும். அப்படி அந்த சிலிக்கானை எடுக்கும் பொழுது பக்கத்துல ஆர்சனிக் இருந்ததுன்னா அது ஆர்சனிக்கை சிலிக்கான்னு நினைச்சு எடுத்துரும். இது நெற்பயிர்ல இருக்கிற ஒரு பிரச்சனை. அதோட மைக்ரோபயோமை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சிலிக்கான் தான் தேவை. ஆனா சிலிக்கான் பக்கத்துல ஆர்சனிக் இருக்கும்போது அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ற தன்மை இல்லாததுனால அது சிலிக்கான்னு நினைச்சு ஆர்சனிக் எடுத்துரும். இதனால தான் ஆர்சனிக் நம்ம அரிசியில வருது. இப்போ இந்த ஆர்சனிக் ஏன் மண்ணுக்கு மேல வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது 2 காரணங்களினால வருது. பொதுவா இன்னைக்கு நெல் விவசாயம் டெல்டா, அதாவது ஆற்று நீர் பாசனத்துல தான் நடக்குது. பட் சில ஏரியாக்கள்ல அது போர் தண்ணியில நடக்குது. அதாவது 300 அடி 400 அடி போர்ல தண்ணி எடுத்து அதன் மூலமா அவங்க விவசாயம் பண்றாங்க. இப்படி நெல் விவசாயம் பண்ணும்போது அந்த 200 அடி 300 அடியில ஆர்சனிக் இருக்கு. இந்த தண்ணியில அந்த ஆர்சனிக் வந்து நிலத்துக்கு மேல வந்துடும். அப்படி அந்த வயல்கள்ல நெல் விளைவித்தாங்கன்னா அந்த நெல்லுல ஆர்சனிக் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இது ஒரு காரணம். ரெண்டாவது, இன்னைக்கு இயற்கை விவசாயம் பண்ற நிறைய பேத்துக்கிட்ட மாடு கிடையாது. பட் ஆனா அந்த இயற்கை விவசாயத்துக்கு தேவையான மாட்டு எரு கம்போஸ்டை அவங்க வெளியில தான் வாங்குறாங்க. இந்த மாநகராட்சி நகராட்சியில வர குப்பையை வந்து கம்போஸ்ட் பண்ணி கவர்மெண்ட்டே கார்பரேஷனே அதை விற்கிது. பட் இதுல வந்து ஹெவி மெட்டல்ஸ் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சில பேர் தான் டெஸ்ட் பண்றாங்க. அப்படி ஒரு சில பேர் டெஸ்ட் பண்ண அந்த பேக்கை நான் பார்த்துருக்கேன். அதுல வந்து ஆர்சனிக் கிரேட்டர் தென் 2 ppm அப்படின்னு எழுதியிருக்கு. அதை ஒரு விவசாயி வாங்கியிருக்காரு. அதை வாங்கி அவரு அவருடைய நெல் வயல்ல அதை போடுறாரு. அவருக்கு ஆர்சனிக்கை பத்தின புரிதல் இல்லை, ஆர்சனிக் நெல் வயலை எப்படி பாதிக்கும் அப்படின்ற புரிதல் இல்லை. அதனால அவர் என்ன பண்றாரு, சிட்டி கம்போஸ்ட் சீப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்குறாரு, நெல் வயல்ல போடுறாரு. அவர் வயலு ஆர்சனிக்ல கண்டாமினேட் ஆயிடுச்சு. அப்போ அந்த அரிசியில ஆர்சனிக் வர நிறைய வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டாவது காரணம் எப்படி வருது அப்படின்றதுக்கு. ஒரு பயனாளியா நீங்க அதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆர்சனிக் பாய்சனிங் அப்படின்றது எல்லா அரிசியிலும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் போர் தண்ணியில வளர்ற அரிசி அல்லது ஒரு விவசாயி தவறான இடத்துல கம்போஸ்டை வாங்கி அந்த கம்போஸ்டை நெல் வயல்ல உபயோகப்படுத்தும் போது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க அதை ஒரு கேள்வியா கேளுங்க. உங்களுக்கு இருக்கிற இந்த அவேர்னஸை வச்சுட்டு நீங்க அதை ஒரு கேள்வியா கேட்டீங்க அப்படின்னா, அந்த கேள்வி பரவலாகும் போது இந்த பிரச்சனை பரவலாகும். அப்போ எந்த இடத்துல நெல் விவசாயம் செய்யலாம், அப்புறம் அந்த கம்போஸ்டுக்கு எப்படி ஒரு ஸ்டாண்டர்டை கொண்டு வரலாம் அப்படின்ற அந்த மாற்றங்கள் சமூகத்தில் நிகழும். அதுதான் என்னுடைய விருப்பம். நீங்க செய்வீங்கன்னு நம்புறேன். அடுத்ததா IFCT data on rice. ஐஎஃப்சிடின்றது Indian food composition table, தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஃபார் நியூட்ரிஷன் ஹைதராபாத்ல இருக்குது. அவங்க வெளியிட்ட ஒரு டேட்டா புக். அதாவது இந்தியாவில் மக்கள் சாப்பிட்ற உணவுகள்ல என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு எல்லாத்தையுமே மிக மிக நுணுக்கமா அதை வந்து அவங்க வகைப்படுத்தி அதற்கு ஒரு டேட்டா புக் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க கொஞ்சம் அரிசியை பத்தியும் சொல்லியிருக்காங்க, அரிசியில என்ன இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுதான் நான் இங்க கொடுத்துருக்கேன். இந்த ஸ்லைட்ல பாத்தீங்க அப்படின்னா, அரிசியில பெரும்பாலான ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய தேவைக்கு ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதுதான் நிஜம். நான் ஏன் இந்த ஸ்லைடை இங்க போடணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த பாரம்பரிய அரிசி அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுல லட்சக்கணக்கான அரிசி வகைகள் இருந்தது, நம்ம 150 கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த 150 சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க. இந்த அரிசியை சாப்பிட்டா இந்த நோய் தீர்ந்துடும், அந்த அரிசியை சாப்பிட்டா அந்த நோய் தீர்ந்துடும்னு ஒரு 20-25 அரிசிக்கான அந்த பயன்களை பார்த்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற எந்த நோயும் உங்களுக்கு வராது அப்படின்ற மாதிரி தான் அந்த அரிசியோட பயன்களை பார்த்தீங்கன்னா இருக்கும். அது எனக்கு சரியா படல. உண்மை என்னன்னா, எல்லா அரிசியிலையுமே பாரம்பரிய அரிசியா இருந்தாலும் சரி, ஹைபிரிட் அரிசியா இருந்தாலும் சரி, அதுல கிட்டத்தட்ட 70% மேல மாவு சத்து கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்கு. என்ன வித்தியாசப்படலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊட்டச்சத்தோட கான்சன்ட்ரேஷன். அதாவது நீங்க ஒரு கப் அரிசி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அயன், ஜிங்கு, மாங்கனீஸ், மெக்னீசியம் இந்த மாதிரியான சத்துக்கள் ஹைபிரிட் அரிசியை காட்டிலும் நீங்க பாரம்பரிய அரிசி, வெள்ளை அரிசி சாப்பிடும்போது உங்களுக்கு அதிகமாக கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. பாரம்பரிய அரிசி எப்படி விற்பனை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஹைபிரிட் அரிசியை விட பாரம்பரிய அரிசிகள்ல கண்டிப்பா விஷத்தன்மை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் அது இயற்கையாக தான் விளைவிக்கப்படுகிறது. ஸோ விஷத்தன்மை அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது, அதுல அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஈல்டு ஜாஸ்தியாகும் போது ஹைபிரிட் அரிசியில அதுல வந்து ஊட்டச்சத்துக்கள் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா ஊட்டச்சத்தையும் விவசாயிகள் கொடுக்கறது கிடையாது. பட் பாரம்பரிய அரிசியில ஈல்டு கம்மின்ற போது அதுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களை மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுல இயல்பா ஊட்டச்சத்துக்கள் ஜாஸ்தியா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு காரணங்கள்னால தான் நம்ம வந்து இயற்கை விவசாயத்துல விளைந்த பாரம்பரிய அரிசியை சாப்பிடணும். இது எல்லா நோயையும் குணப்படுத்திடும் அப்படின்ற ஒரு ஒரு தவறான பிரச்சாரத்துக்குள்ளார நம்ம போயிட்டோம்னா, அது எங்கேயாவது அது ஃபெயில் ஆகுதுன்னா, நான் இந்த அரிசியை சாப்பிட்டேன் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு நிறைய மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்புறம் மக்கள் பாரம்பரிய அரிசி வெட்டியே போயிடுவாங்க. அந்த இடத்துக்கு நம்ம அவங்கள கொண்டு போக கூடாது அப்படின்றதுனால எது சரியோ எது உண்மையோ அதை மட்டும் நம்ம கொண்டு போகலாம். இப்போ இதை சொல்ற அதே நேரத்துல நான் இன்னொன்னையும் சொல்லிடுறேன். பொதுவா இந்த பாரம்பரிய அரிசி, இந்த கருப்பு கவுனியா இருக்கட்டும், இல்ல மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், இதெல்லாம் கலர்ட் ரைஸ். கருப்பு கவுனி கருப்பு, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார்லாம் சிகப்பு அரிசி. இந்த கலருக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பொதுவா ஆந்தோசைனின் அப்படின்னு. இந்த ஆந்தோசைனின் அப்படின்றது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட். அதாவது உங்க உடம்புல ஏதாவது ஒரு உள்காயம் ஏற்படுது அப்படின்னா இது அந்த இடத்துல அதை சரி பண்ணும். இப்போ உள்காயம் எப்படி ஏற்படும் உங்க உடம்பு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க எண்ணெயில் பொரித்த ஒரு பஜ்ஜி சாப்பிட்றீங்க. இந்த பஜ்ஜி என்ன பண்ணுது, அதுல வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், ஓகே, அது ஆக்சிடைஸ் ஆயில், அதை ஹீட் பண்றோம், அது ஆக்சிடைஸ் ஆகுது, அது உள்ளார போகும்போது அது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற ஒரு காம்பவுண்டை ரிலீஸ் பண்ணுது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்ன பண்ணுவோம்னா உங்களுடைய செல் டேமேஜ் பண்ணுது. ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நடக்கும். நல்ல செல்ல இருந்து ஒரு நியூட்ரியன்ட் எடுக்கும், அப்புறம் அந்த செல் திருப்பி இன்னொரு செல்ல இருந்து எடுக்கும், ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நடக்கும் அது. இதுதான் செல் டேமேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தடவையும் எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டீங்கன்னா இந்த செயின் ரியாக்ஷன் நடக்கும். இதை தடுக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அதை ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணுவோம்னா இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட செயின் ரியாக்ஷனை அதை ஸ்டாப் பண்ணும். ஸ்டாப் பண்ணும்போது செல் டேமேஜ் ஸ்டாப் ஆகும். இந்த ஆந்தோசயனின் அப்படின்ற அந்த காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, கருப்பரிசியில அப்புறம் சிகப்பரிசியில, அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த செல் டேமேஜை தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வைத்திருக்கிறது. கருப்பு கவுனியில கிட்டத்தட்ட 2-3 மடங்கு ஜாஸ்தியா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு.
சிகப்பரிசியை விட. இதனால தான் நம்ம கருப்பு கவுனியை சாப்பிட்றோம். அதுல ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது வெள்ளை அரிசியில கிடையாது, சரிங்களா? சிகப்பரிசியில கொஞ்சம் இருக்கு. ஓகே, பட் ஆனால் இன்னொன்னையும் சொல்லிடுறேன், இந்த ஆந்தோசைனின் அப்படின்றது it's a water soluble. நீங்க தண்ணியில ரொம்ப கழுவுனீங்க அப்படின்னா அந்த ஆந்தோசைனின் போயிடும். நீங்க வடிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வடிச்ச தண்ணியில அந்த ஆந்தோசைனின்ஸ் போயிடும், சரிங்களா? ஸோ நீங்க இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா அதை வந்து முழுமையா கொஞ்சமா லேசா கழுவிட்டு அதுக்கப்புறம் வடிக்காம எப்படி சாப்பிட முடியுமோ அந்த மாதிரி இதுல தான் நீங்க சாப்பிடணும். இன்னொன்னு ஃபைபர். இப்போ அரிசியில 70% கார்போஹைட்ரேட் இருந்தாலும் சில அரிசிகள்ல ஃபைபர் இருக்கு. பிரதானமா கருப்பு கவுனியில கிட்டத்தட்ட ஒரு 3% ஃபைபர் இருக்கு. அதனாலதான் நம்ம கருப்பு கவுனி சாப்பிடும்போது நமக்கு சர்க்கரை அளவு கொஞ்சம் கட்டுப்படுது. இன்னொன்னு வந்து என்ன சொல்லுவாங்க, ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சரியா? இந்த ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் என்னது அப்படின்னா, அரிசியில பிரதானமா இருக்கிறது கார்போஹைட்ரேட்ஸ். அந்த நீங்க அதை சாதமா நீங்க சாப்பிட்றீங்க, வாயில போடுறீங்க, வாயில மெல்லும் போது அதனுடைய கார்போஹைட்ரேட்ஸோட முதல் டைஜஷன் வாயில நடக்கும். அது அப்படியே வயிற்றுக்கு போகுது, வயிற்றுல ரெண்டாவது டைஜஷன் நடக்கும். ஸோ கார்போஹைட்ரேட்ஸ் இந்த ரெண்டு இடத்துல தான் ஜீரணமாகும் பொதுவாக. ஸோ வயிற்றை தாண்டி சிறுகுடலுக்கு போகும்போது அது கிட்டத்தட்ட ஜீரணம் ஆயிருக்கணும் முழுதான். இப்போ ஜீரணமாகாம போற கார்போஹைட்ரேட்ஸ் பேர் தான் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச். அது வந்து சில அரிசிகள்ல இருக்கு. அந்த ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் இருந்தாதான் உங்க பெருங்குடல்ல இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு உணவா அமையும். ஸோ உங்க அரிசியில ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் இருந்ததுன்னா அது உங்களுடைய கட் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. உங்க பெருங்குடல்ல இருக்கிற அந்த நுண்ணுயிர்களுக்கு உணவு அதுதான். அந்த பெருங்குடல்ல இருக்கிற நுண்ணுயிர்களை நீங்க நல்லா பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்கள் உடல் ஆரோக்கியமா இருக்கும். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கட் பாக்டீரியா தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை முழுமையாக தீர்மானிக்கிறது. அதை நீங்க வாழ வைக்கணும்னா அதுக்கு நீங்க சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அதுக்கு ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் இருக்கிற கார்போஹைட்ரேட்ஸ் நீங்க சாப்பிடணும். இது எந்த அரிசியில இருக்குன்னு பாத்தீங்கன்னா சீரக சம்பால இருக்கு. வள்ளலார் நம்ம எல்லாரும் சாப்பிட வேண்டிய ஒரே அரிசின்னு அவர் ரெக்கமெண்ட் பண்ணது என்னதுன்னா சீரக சம்பா. இதுக்கு காரணம் என்னன்னா அதுல இருக்கிற அந்த கார்போஹைட்ரேட்ஸ் அது ஜீரணமாகாது வயிற்றுல. அது வந்து ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சா கொஞ்சம் ஓரளவுக்கு ஜீரணமாகும், பட் அது கொஞ்சம் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சாகவும் போய் அது பெருங்குடல்ல ஜீரணமாகும். இன்னொன்னு, நீங்க இன்னொரு வகையா ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா பழைய சாதமா சாப்பிட்டீங்க. எந்த ஒரு இந்த கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் நீங்க ஒரு நாள் அதை புளிக்க வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அந்த அரிசியில ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் உருவாகும். அது வந்து மைக்ரோபியல் பாப்புலேஷனுக்கு ஒரு உணவா அமையும். சரிங்களா? இதெல்லாம் வந்து காரணங்கள் ஏன் நீங்க பாரம்பரிய அரிசியை சாப்பிடணும் அப்படின்றது. சீரக சம்பான்றது ஒரு பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனின்றது ஒரு பாரம்பரிய அரிசி, மாப்பிள்ளை சம்பான்றது ஒரு பாரம்பரிய அரிசி. இந்த ஃபைபர்ல சில வேரியேஷன்ஸ் இருக்கு, ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் இருக்கு. இந்த மாதிரி 3 4 சாப்பிட்டீங்கன்னாலே போதும். பட் இது வந்து எல்லா நோயையும் குணமாக்கிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குள்ளார போகாதீங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் அறிவியல் கலந்து நம்ம அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைக்கும்போது மற்ற விஷயங்களையும் இதை பத்தி பேசுவோம். Rice export data concerns. இதுல நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய அரிசியோட தரம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம எங்கேயுமே டெஸ்ட் பண்றது கிடையாது. ஒரு விவசாயி விளைவிக்கிறாரு, அவர் அது வந்து ஒரு அரிசி ஆலைக்கு அனுப்புறாரு, அங்கிருந்து அது அரிசி மண்டிக்கு போகுது, அங்கிருந்து ஒரு மளிகை கடைக்கு வருது, மளிகை கடையில நம்ம வாங்கி சாப்பிடுறோம். இதுதான் நடக்குது. எங்கேயுமே ஒரு விவசாயி அதை எப்படி விளைவிச்சார், எவ்வளவு மருந்தடிச்சார் அப்படின்லாம் நமக்கு தெரியறது இல்லை. இது எங்க தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்போர்ட் அனுப்புறவங்க இந்த டேட்டா வச்சிருப்பாங்க. ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு அரிசி ஆலை சங்கத்துல இருந்து ஒருத்தர் கிட்ட பேசுற வாய்ப்பு கிடைச்சது. அவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம அதாவது தமிழ்நாட்டில இருந்து போற அரிசியில கிட்டத்தட்ட 20-22% அரிசியில அதிகமான ரசாயனங்கள், பூச்சிக்கொல்லி ரசாயனங்களோட ரெசிடியூ இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால ரிஜெக்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நம்ம மளிகை கடையில நம்ம 1 கிலோ அரிசி வாங்குறோம் அப்படின்னா, அந்த 1 கிலோல கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அரிசி சாப்பிடுறதுக்கு தகுதி இல்லாத அரிசி. அதுதான் அது சொல்லுது. அந்த அளவுக்கு நம்மளுடைய விவசாயத்துல இன்னைக்கு விஷம் ரொம்ப பரவலா அடிக்கப்படுகிறது. இதை நீங்க கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஏன்னா ஒரு விவசாயிக்கு இன்னைக்கு வருமானம் கிடையாது, நெல் விளைவிக்கிறாரு, நெல்லுல பூச்சி வந்து உடனே அவர் அந்த பூச்சியை ஒழிக்கணும்னு தான் விருப்பப்படுவார். எதை கொடுத்தாவது அந்த பூச்சியை ஒழிக்கணும் அப்படின்னு தான் அவர் விருப்பப்படுவார். ஏன்னா விவசாயியோட வாழ்வாதாரம் அப்படி இருக்கு. அவனுடைய பொருளாதார நிலை ரொம்ப ரொம்ப கீழே இருக்கனால அவனுக்கு எந்த விதமான இடையூறுகள் வந்தாலும், அவனுடைய பொருளாதாரத்திற்கு எந்த விதமான இடையூறு வந்தாலும் அதை உடனடியா தீர்க்கணும் அப்படின்ற தீர்க்கம் அவனுக்கு ஜாஸ்தியா இருக்கும். ஒரு பூச்சி வருதுன்னா இந்த பூச்சியை கொல்லணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க 20 ml அடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த பாட்டில் வந்து 100 ml வருது அப்படின்னா விவசாயி அந்த 100 ml தான் போடுவான். விஷத்தை நமக்கு கொடுக்கணும்ன்றது கிடையாது. ஏன்னா அவனுடைய பொருளாதாரத்தை நம்ம கீழே வச்சிருக்கோம்.
அவனை கீழே வச்சிருக்கும் போது அவன் அப்படிதான் வேலை செய்வான். இது வந்து சமூக கோளாறா நீங்க பார்க்கணும். இது ஒரு விவசாயியோடைய பிரச்சனையா பார்க்கக்கூடாது. இது ஒரு சமூக கோளாறு. இந்த சமூக கோளாறை நம்ம எவ்வளவு தூரம் வந்து அதை நீடிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பாட்டுல விஷம் ஜாஸ்தியாகும் அப்படின்றதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஒரு விவசாயியின் குற்றமா பார்க்காதீங்க. அது அவன் வாழ்வாதாரத்தின் பிரச்சனையா. இந்த வாழ்வாதாரத்தின் பிரச்சனையை உங்களால் உணர முடியும் பொழுதுதான் அவன் செயலில் உள்ள இயலாமை புரியும். இந்த இயலாமை புரியும் பொழுதுதான் நமக்கு அந்த சமூக சீர்கேடு புரியும். இந்த சமூக சீர்கேடு அப்படின்னா அதை சரி பண்ணுவது நம்ம எல்லோருடைய கடமை. நான் ஏன் இந்த New ViVa Bio Nutrients அப்படின்ற இந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சேன்? என்னை பொறுத்தவரை இனி விவசாயம் என்பது ஒரு விவசாயி நேரடியா பயனாளிக்கு கொடுக்கிற ஒரு தொழிலா தான் இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு விவசாயி தன்னுடைய விளைபொருளை ஒரு புரோக்கருக்கு விற்கிறாரு. இந்த புரோக்கர் என்ன பண்றாரு, அதை கொண்டு போய் ஒரு மொத்த வியாபாரிக்கு விற்கிறாரு. இந்த மொத்த வியாபாரி என்ன பண்றாருன்னா அதை சில்லறை வியாபாரிக்கு விற்கிறாரு. இந்த சில்லறை வியாபாரி என்ன பண்றாருன்னா அதை வந்து ஒரு பயனாளிக்கு விற்கிறார். அதாவது ஒரு விவசாயியின் உற்பத்தியை ஒரு புரோக்கர், ஒரு மொத்த வியாபாரி, ஒரு சில்லறை வியாபாரி, இவங்க எல்லோரும் சாப்பிடுறாங்க. இவங்க எல்லோருடைய வாழ்க்கை தரமும் இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் ஒரு விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை தவிர இனிமேலும் அது தொடரக்கூடாது அப்படின்னா ஒரு விவசாயிக்கு தொழில்நுட்பம் தெரிய வேண்டும். இல்ல அந்த தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் விவசாயி கூட இணைந்து பணியாற்ற வேண்டும். என்னுடைய நோக்கம் அதுதான். இதுல நான் இன்னொன்னையும் சொல்லிடுறேன். நான் பண்றது nutrition farming. இன்னைக்கு இருக்கிற இயற்கை விவசாயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இயற்கை விவசாயத்துல எனக்கு உடன்பாடு கிடையாது. நிறைய ஓட்டைகள் இருக்கு. அந்த ஓட்டைகள் இருக்குதேன்னு தெரிந்துமே அதை அவங்க அப்படிதான் பண்றாங்க. அதை முழுமையாக தீர்ப்பதற்கான எந்த விதமான முன்னெடுப்புகளும் இன்னைக்கு இருக்கிற இயற்கை விவசாயிகள் எடுப்பது இல்லை. ஒரு புழு வருது அப்படின்னா புழு இயற்கை அப்படின்னு அதை சொல்லிட்டு அது கூடவே விவசாயம் பண்றாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் சமூகத்துல நிகழவே இல்லை. ஒவ்வொன்றுக்குமே இப்ப வந்து பாம்பு இயற்கை, அதுக்காக பாம்பு உங்க வீட்டுக்கு முன்னாடி சுத்திக்கிட்டு இருந்ததுன்னா அதை நீங்க இயற்கைன்னு சொல்லிட்டு பொருட்படுத்தாம போக முடியாது. உங்க குழந்தைகளின் உயிர் அதுல இருக்கு. உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் இன்னைக்கு இருக்கிற விவசாயத்துல இருக்கு அப்படின்னா அதற்கான முன்னெடுப்புகள் நீங்கள் எடுக்கணும். ஒரு சமூகமா அதை எடுக்கணும். ஆனா இன்னைக்கு இயற்கை விவசாயிகள் ஒரு சமூகமா அதை எடுக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு அறிவியல் உண்மை, அதாவது இன்னைக்கு வந்து நம்ம அட்மாஸ்பியர்ல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடோட அளவு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா 428 ppm, சரிங்களா? இதுவே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது 290ல இருந்து 300 ppmக்கு இருந்தது. அதுவே ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா 290ல இருந்து ஒரு 300 ppmல இருந்தது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா 290 to 300.
5000 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா அது 290 to 300. 10,000 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடின் அளவு 290ல இருந்து 300 ppm தான் இருந்தது. அதாவது கடந்த 10,000 வருஷமா கொஞ்சம் கூட பிறழாத இந்த கார்பன் டை ஆக்சைடு அளவு கடந்த ஒரு 100 வருஷத்துல கிட்டத்தட்ட 50% ஜாஸ்தியாயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற இந்த உலகம் நம்ம மரபில் இல்லை. நீங்க மரபை கடைபிடிக்கணும்னா இன்னைக்கு இருக்கிற உண்மையில்தான் நீங்கள் மரபை கடைபிடிக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு இருக்கிற இயற்கை விவசாயம் என்ன பண்ணுது அப்படின்னா, அதாவது மரபில் இருக்கிற உலகத்தில் இன்றைய உண்மைகளை அது புகுத்த பார்க்கிறது. அதுக்கு பேரு பழமைவாதம். பழமைவாதம் வேற, மரபை கடைபிடிப்பதுன்ற வேற. மரபு இருந்த உலகில் இன்றைய உண்மைகளை புகுத்துவதுதான் பழமைவாதம். இன்றைய உண்மைகளில் மரபை புகுத்துவதுதான் மரபை வளர்ப்பது. நாம் மரபை வளர்க்க வேண்டும். ஆனால் இன்று இயற்கை விவசாயத்தில் பழமைவாதம் தான் அதிகமாக இருக்கிறது. இதுதான் உண்மை. நான் பண்றதை இயற்கை விவசாயம்னு சொல்ல மாட்டேன். இது அறிவியல் பூர்வமான இயற்கை விவசாயம். என்னுடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற உண்மையில் மரபில் இருக்கிற உண்மைகளை கொண்டு வர வேண்டும். மரபில் இருக்கிற உண்மைகள் இன்றைய உலகுக்கு சாத்தியப்படாது அப்படின்னா அதற்கு அறிவியல் என்ன சொல்கிறதோ அதை அங்கே பொருத்த வேண்டும்.
இதுதான் nutrition farming. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் கொடுத்துட்றேன். இன்னைக்கு மாட்டோட தீவனத்துல அதிகமான பொட்டாசியம் இருக்கு. தானியங்கள் கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம், இதுல எல்லாத்தையும் பொட்டாசியம் ஜாஸ்தியா இருக்கு. பொட்டாசியம் ஜாஸ்தியா இருக்கும் பொழுது அது சாணிலையும் ஜாஸ்தி ஆகுது. இப்போ நீங்க அந்த சாணியை வந்து பஞ்சகவ்யமாவோ ஜீவாமிர்தமாவோ அமுத கரைசலாவோ உங்க பயிருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பயிருக்கு கால்சியம் பிரச்சனை வரும். ஏன்னா பொட்டாசியம் உங்க மண்ணுல ஜாஸ்தியா இருந்தது அப்படின்னா அந்த பயிரால கால்சியம் எடுத்துக்க முடியாது. இது அறிவியல். கால்சியம் கிடைக்கலன்னா அதனுடைய வலிமை குறையும், அந்த பயிருடைய வலிமை குறையும். வலிமை குறைஞ்சதுன்னா பூச்சி தாக்குதல் வரும், நோய் தாக்குதல் வரும். ஒண்ணு. ரெண்டாவது, உங்க மண்ணுல பொட்டாசியம் ஜாஸ்தியாச்சு அப்படின்னா களை பிரச்சனை ஜாஸ்தியாகும். இதுவும் அறிவியல்.
என்னுடைய சிந்தைகள் இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் வர வர உங்களுக்கு புரியும். அதை முழுமையா பாருங்க. நான் இந்த சேனல் மூலமா எதிர்பார்க்கிறது ஒரு கஸ்டமர் பேஸ் உருவாக்கணும். சமூக சீர்கேட்டை தனியாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதற்கான மாற்றத்தை ஒரு இயக்கமாக சிறு சிறு குழுக்களாக அதை ஒவ்வொரு இடத்திலும் அது செஞ்சோம்னா சீர்கேடு வேகமாக குறைய நிறைய வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.